என்னோட பேரு ராஜேஸ்வரி, வத்திராயிருப்பு பேரூராட்சியில இருந்து வந்திருக்கிறேன். பத்தாவது வார்டோட முதல் பெண் கவுன்சிலர் நான் என்பதுல சந்தோஷப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வெற்றி கிடைக்கும் போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமா இருந்தது. வெற்றி வேட்பாளர் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லும் போது வெளியில படியை விட்டு கீழே இறங்கும் போது போலீஸ் கார்டு வந்து, இல்ல மேடம் உங்களை நாங்க தனியா அனுப்ப முடியாது மேடம்னு சொன்னாங்க. நான் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். என்ன மேடம்னு சொன்னது ஒரு புதுசா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது. மேடம்னு சொல்லும் போது யாரையோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி பார்த்தேன். என்னோட வீட்டுக்காரு உன்னதாம்மா கூப்பிடுறாங்க, உன்னதான் கூப்பிடுறாங்க, உனக்கு தான் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, என்னன்னு கேளு அப்படின்னாங்க. மேடம் உங்களை நாங்க தான் உங்க இருப்பிடம் வரைக்கும் கொண்டு போய் விடுவோம், நீங்க எங்களோட தான் வரணும் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. இல்ல சார் நான் என்னோட வீட்டுக்காரோட போறேன் அப்படிங்கும்போது, இல்ல மேடம் இது எங்களோட கடமை, நாங்க உங்களை கொண்டு போய் உங்க வார்டுலயே கொண்டு போய் நாங்க விடணும் அப்படின்றத சொன்னாங்க. என்னையும் அவரையும் சேர்த்து கொண்டு போய் விடும்போது அங்க இருக்க வரவேற்புங்கிறதே வேற மாதிரி இருந்துச்சுங்க. முன்னாடி என்னோ என்னோட அப்பாவை வச்சு என்ன அடையாளப்படுத்துவாங்க. எங்க அப்பா எக்ஸ் சர்வீஸ்மேன், அவரோட பொண்ணாதான் என்ன சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எங்க அப்பாவை பத்தாவது வார்டோட கவுன்சிலரோட அப்பா அப்படின்னு இப்ப எங்க அப்பாவை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னோட அப்பாவை அவர் அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. எனக்கு வித்தியாசமான அனுபவமாவும் இருக்குது.
ஒரு பெண் அரசியலுக்குள்ள வரும்போது என்ன மாற்றம் நிகழும்னா இந்த மாற்றம் தான் நிகழும். பெரிய அங்கீகாரம், சமூக அங்கீகாரம் கிடைக்கிறது.
எனக்கு கிடைச்ச அங்கீகாரமா நினைக்கல, இங்க இருக்க அத்தனை பேருக்கும் கிடைச்ச அங்கீகாரமா நான் நினைக்கிறேன்.